ஹலோ கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் ஒருத்தர் நமக்கு பார்சல் அனுப்பி விட்டுருக்காரு. ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ணி இந்த பார்சலுக்குள்ள என்ன இருக்குன்னு தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ உள்ள என்னது இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அந்த பார்சல் எதுக்கு வந்துச்சு, என்ன ஏதுன்ட்டு இந்த வீடியோவில் வேறு இடத்துல சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இப்போ என்னன்னாச்சுன்னா பார்சலை வந்து பார்சல் பிஞ்சு போச்சு.
ஸோ ஃபைனல் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பார்சலை ஓப்பன் பண்ணிட்டோம். பார்சல் பார்த்தீங்கன்னா நீட்டாக பேக் பண்ணி அனுப்பி விட்டுருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய கீட்ஸுங்க. இது வந்துட்டு கோம் தேட்டர் போர்டில் உள்ளதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் நிறைய ஐசி போட்டிருக்க மாதிரி தெரியுது. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா STK 4141 IC, அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வால்யூம் கண்ட்ரோல் நாபு, அப்படி நிறைய போர்டு பார்த்தீங்கன்னா அனுப்பி விட்ருந்தாரு. பார்த்தீங்கன்னா நிறைய போர்டு இருக்குது, பார்ப்போம். 4440 ஐசிலாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து இருந்துச்சு. ஸோ அதில் வந்து 3 போர்டு கிட்டே இருந்துச்சு. அப்புறம் பழைய சிடி பிளேயரில் இருக்கும்ல ஒரு சின்ன போர்டு, அந்த போர்டெலாம் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அப்புறம் நிறைய wires, volume control, PT board, STK IC, 3 IC பார்த்தீங்கன்னா அனுப்பி விட்ருக்காரு. நிறைய போர்டெலாம் பார்த்தீங்கன்னா இருக்குது, ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஸோ இப்போவே இதெல்லாம் எதுக்கு அனுப்பியிருக்காருன்னு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிடுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். நம்ம ஆக்கரை கடைக்கு போயிருந்த போது STK 4231 அப்படின்ட்டு ஒரு ஐசி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிடச்சிருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா சப் ஊஃபருக்கு நல்ல அவுட்புட் கொடுக்கக்கூடிய ஐசி, சூப்பர் ஐசி. இந்த ஐசி பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்திருக்கு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா வால்டேஜில் வந்துட்டு மைனஸ் கிரவுண்டு ப்ளஸ்ன்னு இருந்து, அதனால நான் என்ன தெரியுமா செஞ்சேன், இதில் மைனஸையும் கிரவுண்டையும் ஜாயின் பண்ணி மைனஸு கொடுத்துட்டு ப்ளஸ்ஸை தனியாக ப்ளஸ்ஸுக்கு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வால்டேஜை ஸ்டார்ட் பண்ணி விட்டாச்சு. ரெண்டாவது ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணி விட்டுட்டு அதில் ஒரு கத்திரிக்கோலை வச்சு லோட் செக் பண்ணலாம், சும்மா அப்படி தீப்பொறி வரும்ல அதை பார்த்து செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா செக் பண்ணி லோடு அதிகமாக இழுத்து ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா ட்ருன்னு சவுண்ட் வந்துச்சு. சரிதான் அப்போ ஐசி சாட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா போட்டிருந்தேன். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு வந்து டிஎம் பண்ணியிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் நிறைய பேர் கால் பண்ணியும் ப்ரோ இதுக்கு டுவல் சப்ளை கொடுக்கணும் ப்ரோ, நீங்கள் சிங்கிள் சப்ளை கொடுத்துருக்கீங்க அதனால ஷார்ட் ஆயிருக்கும் அப்படி இப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா சொல்லி தான் இருந்தீங்க. ஸோ அப்படி கால் பண்ண ஒரு ப்ரோ தான் பார்த்தீங்கன்னா, ப்ரோ நானும் உங்களை மாதிரி சின்ன வயசில் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் ப்ரோ, இப்போ பெரிய ரேடியோ கூட வச்சிருக்கேன், என்கிட்ட பழைய போர்டெலாம் நிறைய கிடக்கு, நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் அதை சரி பண்ணி ஏதாவது பண்ணுங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லி நமக்கு நிறைய போர்டெலாம் பார்த்தீங்கன்னா அனுப்பி விட்டாரு. இந்த போர்டெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் பாடும் ஒரு சேனல் பாடாத அந்த மாதிரி தான் சொல்லி தந்தாரு. சரி ஓகே ப்ரோ ஒரு சேனல் பாடினாலும் போதும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தேன். இந்த 2 ஃபிட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் தொட்டு பார்த்ததே இல்லை. இப்போ தான் இந்த ப்ரோ அனுப்பின ப்ரோ 2 ஃபிட் போர்டெலாம் இப்படி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த MP3 போர்டெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 போர்டு வந்து நல்ல போர்டாக இருந்துச்சு. ஸோ சாங்லாம் செமையாக இருந்துச்சு. அதெல்லாம் அப்கமிங் ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணுவேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து STK 4191 அந்த ஐஸ்லாம் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. சப் ஊஃபருக்கு வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ். ஸோ அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது, ஐசியில் இருக்கா இல்லைனா போர்டில் இருக்கான்னு சரியா எனக்கு தெரியல. ஸோ அதுக்காக தான் இந்த போர்டை நமக்கு வந்து போட்டு விட்டுருக்காரு. ஸோ இதை நம்ம அலசி ஆராய்ஞ்சு எப்படியாவது வந்து சரி பண்ணுறோம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்கமிங் வீடியோவில் போடுவேன். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் STK IC போடக்கூடிய போர்டு, பட் ஆனால் ஐசி தான் இல்லை, 2 போர்டு வந்து கிடச்சிச்சு. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா STK 4141 IC போட்ட போர்டு, இது வந்து 2 போர்டு பார்த்தீங்கன்னா தந்துருந்தாங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கான்னு தெரியல, இனி தான் செக் பண்ணணும். அப்புறம் நீங்கள் மெயினாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஐசி. இது பார்த்தீங்கன்னா பழைய சிடி பிளேயர்லலாம் இருக்கும். ஓரளவுக்கு மீடியம் சவுண்டு பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த போர்டெலாம் பார்த்தீங்கன்னா அனுப்பி விட்டுருந்தாரு. இந்த போர்டை பற்றி பெரிய கதையே இருக்குது, அது வந்து அப்கமிங்கில் போடும், ஓகேவா. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 4440 ஐசி. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அவுட்புட் கொடுக்கக்கூடிய ஐசி. நல்ல ஐசியாக இருந்தால் அப்படின்னா நல்லா அவுட்புட் வந்து கொடுக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அனுப்பி விட்டுருந்தாரு. இதுவும் வந்து இந்த ஐசிலாம் வந்து நான் மிந்தி யூஸ் பண்ணியிருக்கேன், நல்ல சவுண்டாக இருக்கும். இப்போவும் வச்சிருக்கேன் இந்த ஐசி.
எல்லாம் இருக்குது. நான் அப்கமிங்கில் வீடியோலாம் அப்லோட் பண்ணுவேன்.
ஸோ
இந்த போர்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3 போர்டு கிட்ட அனுப்பி விட்டுருந்தாரு. நல்ல போர்டுன்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல, இனி தான் செக் பண்ணணும். ஸோ அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நான் அப்கமிங்கில் வீடியோ போடுவேன். அப்புறம் இது வந்து ஆர்சி கனெக்டர், இதெல்லாம் வந்து நமக்கு தேவைப்படும். பிடி போர்டு மெயினாக வந்து பிடி போர்டு பேஸ் ட்ரிபிள் போர்டெலாம் நமக்கு தேவைப்படும். அப்புறம் வந்துட்டு இதெல்லாம் வந்து எக்கோ அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. வால்யூம் கண்ட்ரோல்லாம் நிறைய அனுப்பிச்சி விட்றாரு. எல்லாமே நமக்கு பார்த்தீங்கன்னா தேவைப்படும். ஸோ அடுத்தது வந்து சப்வூஃபர் ப்ரீ மட்டும் மிஸ் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன், அது மட்டும் அனுப்பிவிடலை. அது வந்துட்டுனா நம்ம வீடே அதிர வைக்கலாம், அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சப்பு ப்ரீ வந்து தேவைப்படுது நமக்கு. ஸோ அதெல்லாம் அப்கமிங்கில் நான் வந்து வீடியோ பயங்கரமாக அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்புறம் வந்து ஒரு பெரிய கீட்சிங், இதை வந்துட்டு நம்ம வந்து ஒரு ஐசியில் வந்து ஃபிட் பண்ணி ஆகணும். ஏன்னா கீட்சிங் போட்டால் தான் ஐசி வந்து போகாது, இல்லைனா கீட்டாகி ஐசி பார்த்தீங்கன்னா பர்ன் ஆயிரும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கணும். அப்புறம் வந்துட்டு இந்த ஸ்பீக்கர் நைட்டரு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அனுப்பிவிட்டுருந்தாரு. எல்லா காம்பவுண்ட்ஸில் இருக்க ஒயரெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு ஒயர் தனியாக காம்பவுண்ட்ஸ் தனியாக பார்த்தீங்கன்னா பிரிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த வால்யூம் கண்ட்ரோலில் உள்ள ஒயர்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து டீசால்டரிங் பண்ணி நீட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு புது வால்யூம் கண்ட்ரோல் எப்படி இருக்குமோ அதே போல் பார்த்தீங்கன்னா தொடச்சி எடுத்து ஒரு டப்பாவில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக போட்டு வச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு அப்கமிங் ப்ராஜெக்ட்டில் தேவைப்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஒயரும் வந்து தேவைப்படும். ஸோ அதனால எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக எடுத்து வச்சிருக்கோம். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிளிஃபையர் சர்க்யூட் போர்டு, அப்புறம் பிடி போர்டுலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒயர்லாம் இருந்து அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டீசால்டரிங் பண்ணி எடுத்துட்டு ஒயர் தனியாக போர்டு தனியாக பிரித்து வச்சிருக்கோம். இனிதான் பார்த்தீங்கன்னா அந்த போர்டுக்கு ஒரு பெரிய வேலை ஒன்று செய்ய போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி கழுவ போகிறோம். என்ன ப்ரோ திரும்ப ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் கிடையாது, ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிந்தி மாதிரி இந்த ஆம்பிளிஃபையர் ஐசியெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி கழுவ போகிறது இல்லை. பிடி போர்டு கீட்சிங்கு அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி கிளீனிங் ப்ளஸ் ஷாம்பு போட்டு கழுவிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி பொருள்லாம் பார்த்தீங்கன்னா கழுவுனா ஒன்றும் செய்யாது எனக்கு தெரிஞ்சு. எஸ்டிகே ஐசி எடுத்துக்கிட்டோம்னா கீழே அதில் கேப் கிடக்கும், அது வந்து ஷார்ட் ஆயிரும் தண்ணி ஊற்றினோம்னா. அதனால அதெல்லாம் கழுவாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன பிடி போர்டெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாம்பை போட்டு நீட்டாக பார்த்தீங்கன்னா கழுவி எடுத்து ஃபேனை ஃபுல் பீடில் வச்சு ஒரு அரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா காய வச்சு அழகாக காஞ்சி நீட்டாக புது போர்டு மாதிரி ஆக்கிட்டேன். இனி இந்த போர்டெல்லாம் ஒரு அட்டை பாக்ஸில் பத்திரமா எடுத்து வச்சுக்கிடுவேன். அப்கமிங் ப்ராஜெக்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதெல்லாம் நான் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் செய்யும்போது வீடியோ போடுவேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். இந்த ஒரு வீடியோ இவ்வளோ தான். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ சந்திக்கலாம். Bye guys.